மொபைல் ரீசார்ஜ் இது நம்ம எல்லாருக்குமே ஒரு மாதம் மாதம் ஒரு பெரிய தலைவலியாக தான் இருக்குது. அதுவும் இப்போ இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய பேஸ் பிளானுடைய விலையவே வந்து ஏற்றிட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு மொபைல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வெளியில் போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு வீட்டுக்கு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு ஜிபி டேட்டாவாவது தேவைப்படுது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாமே பார்க்குறோன்னா விலை ஏறிடுச்சு. ஸோ ஒரு டூ ஜிபி பிளான் ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்கு போடணும் அப்படின்னா குறைஞ்சது முந்நூறுபாயாவது இருக்கணும். ஸோ இப்போ விஐயில் பார்க்குறோன்னா அந்த பிளான் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, ஜியோவில் பார்க்குறோன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. ஸோ முந்நூறுரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே ஒரு ஒரு மாதமும் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பெரிய தலைவலியாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு மாதத்துக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது பன்னெண்டு மாதத்துக்கு பண்ணால் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூறுபா நாலாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட வந்துடும். ஸோ ஒரு வருஷத்துக்கு நாலாயிரத்தி சில்லற ரூபாய் கொடுத்து ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறதே நம்மள பல பேர் ஒரு தலைவலியாக தான் பார்க்குறோம். ஸோ இதுக்கு தான் bsnl இப்போ ஒரு புது ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க கொடுக்க போகிற இந்த சமான் பிளான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கான ரீசார்ஜை வந்துட்டு பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்துட்டு என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்க போகுது, இந்த ரீசார்ஜ் பிளான் எப்போ வரைக்கும் அவைலபிளாக இருக்கும், இது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும், இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ bsnl அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த சமான் பிளான் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கான ரீசார்ஜ், அதாவது அதோடைய வேலிடிட்டி முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள். ஸோ இந்த ரீசார்ஜ் பிளான்ல நமக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம்னா ஒரு நாளுக்கு ரெண்டு ஜிபி டேட்டா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே இருக்க மாதிரி அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்ஸ் இருக்கு. ஒரு நாளுக்கு நூறு எஸ்எம்எஸ், ஸோ அந்த நார்மல் எஸ்எம்எஸ் அப்படிங்கிறது நூறு எஸ்எம்எஸ் பர் டே பண்ணிக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிஎஸ்என்எலுக்கு ஒரு புது யூசராக சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரீ சிம் கார்டு கூட கொடுக்குறாங்களாம். ஸோ இது எல்லாத்துக்கும் கூட இந்த பிஎஸ்என்எலுடைய பை டிவியோடைய சப்ஸ்கிரிப்ஷனுமே வந்துட்டு ஆறு மாசம் வரைக்கும் இலவசமாக கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க இந்த பிளானோட. bsnl இந்த ஆஃபரை அவங்களுடைய தீபாவளி ஆஃபருடைய ஒரு பார்ட்டாக தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ஆஃபர் எப்போ வரைக்கும் வேலிடா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம்னா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டு வரைக்கும், அதாவது நவம்பர் பதினெட்டு வரைக்கும் bsnl சிம்மை நம்ம வாங்குறோம் அப்படின்னா இந்த ஃபீச்சர் வந்துட்டு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் அதே மாதிரி இந்த பிளான் யார் யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிறதுலையும் ஒரு சின்ன ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சீனியர் சிட்டிசன்ஸ்க்கான ஸ்கீம். ஸோ அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கான ஒரு ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அந்த சிம்மை பதிவு பண்ணுறது ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சீனியர் சிட்டிசனுடைய பேரில் பதிவு பண்ணி இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா இந்த ரீசார்ஜ் பிளான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிளானுடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்குறோம்னா சரியா ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு ரூபா. ஸோ இதை கொடுத்து இந்த பிளானை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம் அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலிடிட்டியில் இப்போ நம்ம மேலே பார்த்த எல்லா ஃபீச்சர்ஸுமே நமக்கு கிடைக்கும். ஸோ சமீபத்தில் bsnl பார்க்குறோம்னா தீபாவளி ஆஃபராக இன்னும் ஒரு சில ஆஃபர் கூட அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு ரூபாய்க்கு இந்த ஃபோர் ஜி அன்லிமிட்டெட் டேட்டா அப்படிங்கிற ஒரு ஆஃபரையும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பிளான்ல பார்க்குறோம்னா அதே மாதிரி ஒரு நாளுக்கு ரெண்டு G B data, hundred S M S, unlimited voice calls மற்றும் அது வந்துட்டு முப்பது நாளுக்கு வேலிட் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆஃபரும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை தாண்டி bsnl அவங்களுடைய நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இந்த ரெண்டு ப்ரீபெய்ட் பிளான்ஸை வந்துட்டு அவங்களுடைய வெப்சைட் மூலியமாவோ இல்லை bsnl செல்ஃப் கேர் ஆப் மூலியமாவோ ரீசார்ஜ் பண்றோம் அப்படின்னா அஞ்சு பர்சன்ட் கேஷ்பேக் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம இன்னொருத்தருக்கு ரீசார்ஜ் பண்றோம் அப்படின்னா, அதாவது இந்த ரீசார்ஜ் கிஃப்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ இன்னொருத்தருக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுறோம் அப்படின்னா அந்த ரிசீவருக்கும் சரி நமக்கும் சரி ஒரு two point five percentage discount அப்படிங்கிற மாதிரியும் ஆஃபர்ஸ் வந்துட்டு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை நம்மளால எப்படி அவைல் பண்ணிக்க முடியும் இந்த சமான் பிளான் அப்படின்னா, நம்மளுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ரீட்டைல் ஸ்டோர்லையும் அவைல் பண்ணலாம், BSNL செல்ஃப் கேர் ஆப்லையும் பண்ணலாம், BSNL வெப்சைட்லையுமே போயிட்டு இந்த பிளானை ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ மாசம் மாசம் ரீசார்ஜ் பண்ணணுமே அப்படிங்கிற தொல்லை இல்லாம ஒரு வருஷத்துக்கான ரீசார்ஜையே ஒரேடியா ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாயிலேயே வந்துட்டு முடிக்கக்கூடிய இந்த பிளான் உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்க வந்துட்டு இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா, இல்ல எத்தனை தான் ஆஃபர் கொடுத்தாலும் BSNL டவரே கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்றீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.